ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கேட்ட வரம் தரும் தைப்பூசம். விரதம் இருக்க முடியாதவர்கள் கவலைப்படவே வேண்டாம். இன்று தொடங்கி தைப்பூசம் வரை தினமும் மனமுருகி முருகனின் இந்த 6 வரி மந்திரத்தை ஒருமுறை சொல்லுங்கள் போதும். விரதம் இருந்த பலனும் முருகப்பெருமானுடைய தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். முருகா முருகா அப்படின்னு சொன்னா உருகாத மனமே கிடையாது. முருகன் என்ற வார்த்தைக்குள் அத்தனை சக்திகளும் அடக்கம். துன்பம் வரும் நேரத்தில் முருகா என்று ஆள் மனதில் நினைத்து கூப்பிட்டு பாருங்கள். கூப்பிட்ட குரலுக்கு அந்த முருகன் ஓடோடி வந்து உதவிகளை செய்து விடுவான். முருகனுக்கு உகந்த திருநாள் தைப்பூசமானது. இன்னும் ஒரு சில நாட்கள்ல தைப்பூசம் வரவிருக்கிறது. முருகனுக்கு மாலை போட்டுக்கிட்டு 48 நாள் விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, 21 நாள் விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, 11 நாள், 6 நாள், 3 நாள் அப்படின்னு விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. நாம முருகனுக்கு என்ன செய்ய போறோம்? பக்தர்கள் இதை செய்தால் மட்டும்தான் கேட்ட வரம் கொடுப்பேன் அப்படின்னு முருகன் ஒருபோதும் சொன்னது கிடையாது. இருந்தாலும் முருகனுக்காக மனமுருகி எளிமையான வழிபாடை நாம செய்யறப்போ அதுல கிடைக்கக்கூடிய நிம்மதி நமக்கு பெரிய அளவுல நன்மைகளை செய்யும். அந்த வகையில் வரக்கூடிய தைப்பூச நாளில் முருகனை நாம முழுமையா சென்றடையணும் அப்படின்னா இன்றிலிருந்து நம்முடைய வீட்டில் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன, நாம என்ன வழிபாடு செய்யணும், விரதம் இருப்பவர்களும் சரி விரதம் இல்லாதவர்களும் சரி இந்த எளிய வழிபாடை செய்யும் போது முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா போற்றி அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. என்னால முருகப்பெருமானுக்காக வேண்டி மாலை போட்டுக்க முடியல, பெருசா வழிபாடுகள் எதுவும் செய்து விரதத்தை கடைபிடிக்க முடியல, என்னுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த பதிவு ஒரு சமர்ப்பணம். இன்னைக்கு துவங்கி தினந்தோறுமே உங்க வீட்டு பூஜை அறையில காலை நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ முருகனுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி விளக்கு ஏற்றி வைத்து ஒரு பூ வச்சுட்டு 2 உலர் திராட்சையோ அல்லது கல்கண்டையோ நெய்வேத்தியமா வைங்க. அந்த முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி அமர்ந்து உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத ஒரு துன்பத்தை முருகனுடைய பாதத்துல இறக்கி வைங்க. இந்த தைப்பூசம் முடிகிறதுக்குள்ள அப்பா முருகா இந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் ஒரே ஒரு முறை வந்து படிச்சுட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் துவங்குங்க வந்து போதும். 11/2/2025 அன்னைக்கு தான் தைப்பூச திருநாள் வரவிருக்கு. அந்த நாள் வரைக்கும் இந்த மந்திரத்தை வீட்டில் வந்து சொல்லணும். தைப்பூசத்தன்னைக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் முருகப்பெருமானின் முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய விரதத்தை நீங்கள் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம்தான். ஆனால் நாம் கேட்கக்கூடிய அத்தனை வரங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த அகத்திய முனிவர் நமக்காக கொடுத்த முருகப்பெருமானுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை இன்று துவங்கி தைப்பூசம் வரைக்கும் சொல்றவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத துன்பங்கள் தீரும், காரிய தடை விலகும், திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், கடன் சுமை தீரும், வீடு வண்டி வாகனம் வாங்க வேண்டும் அப்படின்ற ஆசை வந்து நிறைவேறும். இத்தனையும் ஒட்டுமொத்தமாக முருகனை கேட்டு நீங்க வந்து குழம்பி விடாதீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்றத மட்டும் முருகனுக்கிட்ட வந்து கேளுங்க. தைப்பூசத்தன்னைக்கு மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய முருகன் நீங்க கேட்டதை கொண்டு வந்து உங்க கையில வந்து கொடுப்பாரு. கலியுகத்துல முருகன் நேரா வரமாட்டார். ஏதாவது ஒரு மனித ரூபத்துல உங்களுக்கு நிச்சயமா உதவி செய்வார். நம்பிக்கை இருக்கிறவங்க தைப்பூசம் வரைக்கும் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி பாருங்க. தைப்பூச திருநாள்ல ஏதாவது ஒரு ரூபத்துல முருகப்பெருமானுடைய தரிசனம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி முருகப்பெருமானுடைய தரிசனத்தையும் முருகனுடைய பரிபூர்ண அருளையும் நமக்கு தரக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நான் இங்கே ஸ்க்ரீன்லையும் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை முறை வேண்டும்னாலும் சொல்லலாம். அதாவது தைப்பூசம் வரைக்கும் வந்து சொல்லிட்டு நாம் நிப்பாட்ட வேணாம். தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சொல்லிட்டே வாங்க. நல்ல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டே வந்துட்டு இருக்கும். அகத்திய பெருமான் அருளிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாட்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ரீம் வேல்காக்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு முறையும் அதிகபட்சமாக எத்தனை முறை வேண்டும்னாலும் நீங்க தினந்தோறுமே காலையில வந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி திருநீறு பூசி முருகனை மனதில் நினச்சிக்கிட்டு உங்களுடைய வேலையை வந்து தொடங்கி பாருங்க. நிச்சயமா நீங்க எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைகிறத நீங்க கண்கூடா வந்து பார்க்க முடியும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்குமே முருகனுடைய அருள் பரிபூரணமாக வந்து கிடைக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான நானும் வந்து வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.